செக் பண்ணி பார்த்து என்ன சொல்றாங்க? அட்டாக்கம் வருதா? எத்தனை தடவை வந்திருக்கு? ஒரு தடவையா? என்ன வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிய? சித்தர்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிய. பேர் என்ன வேறு சொல்லுங்க. ராசி நட்சத்திரம் அகத்திய பெருமான்ட்ட சொல்லுங்க.
ஏ ரமேஷ். ஜாதகம் ஜாதகம் இல்லையா? ஜாதகம் இல்லையா?
ஜாதகம் வேண்டாம். சரி.
அகத்தியனுக்கே ஜாதகம் இல்லை.
ஓம் அகதி சாய நமக. வணங்கி நில்லுங்க. சபையை வந்து உயர்வா நினைச்சி வணங்கி நின்னுங்க.
அருள் வடிவ மலை குன்றுகளிலெல்லாம் சித்தர்கள் தேவர்கள் வலம் வருகின்றார்கள் என்னும் நிலையோடு அற்புத நிலையாய் அத்தகைய மலை குன்றுகளை ஏறி இறங்கி சித்த தேவ கணங்களினுடைய அசரீரி நிலைகள் அவர்களுடைய வாழ்த்தொலிகளை கேட்கின்ற அற்புத அத்தகைய நிலை கொண்ட தலமதிலிருந்து ஏற்றமுடன் பிரபஞ்ச ஒளி அது எங்கிருந்து வருகின்றது? அது சிவத்தின் திருவடியில் இருந்துதான், சிவத்தின் நெற்றிக்கண் ஜுவாலையில் இருந்துதான் என்கின்ற அற்புத நிலையோடு வலம் வருகின்ற அத்தலமதிலிருந்து ஏற்றமுடன் சபை நாடி வந்த சீடனுடைய சொல் கேட்டு அற்புதமாய் சபை சித்தனை நாடி வந்து பூஜை நிலைகள் கண்டு அற்புத நிலையாய் சச்சங்க பெருவிழாவில் நின்று தன்னுடைய உடல் பிணி தீர ஆசிகள் வேண்டும் என்று வினவுகின்ற சீடனே, அணிந்திருப்பது சாஸ்தாவினுடைய அடையாளம். அருள் வடிவ மாலையோடு நீர் அணிந்திருக்கின்ற அருள் வடிவ மாலையோடு சித்தன் கரத்திலிருந்து இன்று ஒரு சிறு மாலை பெற்று, இன்று சித்தன் கரத்திலிருந்து ஒரு சிறுமாலை பெற்று, இங்கு மாலை கிடைப்பதற்குரிய புதிய மாலை இல்லையெனில் நீர் அணிந்திருக்கின்ற ஒரு மாலையை சித்தன் கரத்தில் கொடுத்து அதனை அவன் கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு ஏற்றமுடன் திருநீற்று சாம்பல் இவன் கரத்திலிருந்து பெற்று அதிகாலை வேளையில் சாஸ்தாவை வணங்குவதற்கு நீராடுகின்ற வேளைதனில் எழுந்து நீராடி சூரிய உதயத்திற்கு முன்பாக அற்புதமாக ஒரு சிறு குவளைதனில், ஒரு சிறு குவளையில் தூய தீர்த்தம், தூய நீர் பிடித்து அதில் அத்தகைய திருநீற்றினை 3 விரல் பிடியளவு எடுத்து அதில் இட்டு 3 மடங்காக அதனை பருகுகின்ற பொழுது, பருகுவதற்கு முன்பாக ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமத்தினை மூவேலு முறை கலந்தாற்போல் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் கலந்தாற்போல் சாஸ்தாவினுடைய நாமத்தினையும் உரைத்து சபையினுடைய நிலைதனை நினைந்து கொண்டு சபை இருக்கும் திசை நோக்கி நின்று, சபை இருக்கும் திசை நோக்கி நின்று அதனை பருகி வருகின்ற வேளைதனில் அற்புதமாக படிப்படியாக படிப்படியாக நிலை மாறுகின்ற நல்ல ஆசிதனை, உடல் நலம் பெறுகின்ற ஆரோக்கிய நலவளம் பெறுகின்ற ஆசிதனை அகத்தியன் உமக்குள் இருக்கும் சாஸ்தாவினுடைய அருள் கரமாக நீர் தாங்கியிருக்கும் அருள் மாலைகளில் ஒவ்வொரு மாலைகளிலும் அமர்ந்திருக்கின்ற சாஸ்தாவின் வடிவ நிலையாக அகத்தியன் அமர்ந்து உமக்கு நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
சிவமகா வாலை சித்தனை ஏற்று சபையை ஏற்று முழுவதுமாக சபையை நினைந்து சரணாகதியோடு சென்றோம், ஆசிகள் பெற்றோம். அதற்குரிய நிலை எவ்வாறு இருக்குமோ என்ற சலன சந்தேக சஞ்சல நிலைகளுக்குள்ளெல்லாம் ஒரு எல்முனை அளவு கூட செல்லாது நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவான் அகத்தியன், நிச்சயமாக நலம் பெற வைப்பான் சிவமகா வாலை சித்தன் என்ற சிவம் என்ற நம்பிக்கை நிலையோடு நீர் வணங்கி வாழ்த்தி வருகின்ற பொழுது அற்புதம் நிகழும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.